அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, பொதுவெளியில் சமூகமாக வாழ்கின்ற நாம் நமது நட்புகளை எவ்வாறு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை இதோ பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, ஒரு ஆண் ஒரு ஆணோடும் ஒரு பெண் ஒரு பெண்ணோடும் தனது நட்புறவை ஏற்படுத்திக் கொள்வது இருக்கிறதே மனித வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான ஒன்றாகும். நட்பு இருக்கிறதே மனிதனுக்கு கிடைத்த மிகப்பெரிய அன்பளிப்பு. எத்தனையோ விஷயங்கள் நம் உடன் பிறந்தவர்களோடு நாம் பகிர்ந்து கொள்ளாதவைகள், நம்முடைய துணையோடு நாம் பகிர்ந்து கொள்ளாத விஷயங்கள் நல்ல நண்பர்களோடு நாம் பகிர்ந்து கொள்ளுகின்றோம். அவர்கள் சொல்லுகின்ற அறிவுரைகளும் ஆறுதல்களும் நமக்கு மன அமைதியை மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் புதியதொரு தெம்பையும் அது வழங்குகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, நல்ல நட்பிற்கு உதாரணம் நறுமணம் விற்பவரோடு சேர்ந்திருப்பதை போன்றாகும். நறுமணம் விற்பவர் தன்னோடு இருப்பவருக்கு நறுமணத்தை வழங்குவார் அன்பளிப்பாக. இல்லை என்று சொன்னால் அவர் வைத்திருக்கின்ற நறுமணத்திலிருந்து நறுமணம் வந்து கொண்டே இருக்கும். அதன் மூலமாக நாமும் நறுமணத்தை நுகர்வோம். அதுபோல் தீய நண்பருக்கு உதாரணம் என்ன தெரியுமா? தீய நட்பு இருக்கிறதே இரும்பு கொல்லனை போன்றாகும். இரும்பு கொல்லன் அவனுடைய பட்டறையில் நாம் அமர்ந்திருக்கின்ற பொழுது அவன் இரும்பு உலையிலிருந்து வெளிவருகின்ற நெருப்பின் பொறிகள் நம்முடைய ஆடையில் பட்டு நம்முடைய ஆடையை கரித்து விடலாம். இல்லை என்று சொன்னால் அந்த நெருப்பு உலையிலிருந்து வெளிவருகின்ற புகை வாடை இருக்கிறதே நம்முடைய மேனியில் பட்டு நம்முடைய ஆடையையும் மேனியையும் புகை வாடையாக மாற்றிவிடலாம். இப்படித்தான் நல்ல நட்பிற்கும் தீய நட்பிற்கும் உதாரணம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையறுத்து சொன்னார்கள். அற்புதமான ஒரு உவமை. இந்த உவமை ஒன்றே போதும் நட்புகளை எப்படி நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை அழகாக புரிந்து கொள்ளலாம். அன்பிற்கினியவர்களே, நட்பின் பலன் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது நீண்ட ஒரு ஹதீஸில் கடைசியாக இந்த வார்த்தை வரும். அன்பிற்கினியவர்களே, ஒவ்வொரு நாளும் வானவர்கள் வீதிகளிலே உலா செல்கிறார்கள். செல்லுகின்ற வழியில் பள்ளிவாசல்கள் இருக்கும், செல்லுகின்ற வழியில் வீடுகள் இருக்கும், அங்கே கடைகள் இருக்கும், அங்காடிகள் இருக்கும். மக்கள் நின்று அங்கங்கே பேசிக் கொண்டிருப்பார்கள், வீடுகளிலே பேசிக் கொண்டிருப்பார்கள், பள்ளியிலே தொழுது கொண்டிருப்பார்கள், அல்லது எதையாவது நல்ல விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பார்கள். இப்படியாக வானவர்கள் வீதி வழியே செல்லும் பொழுது அவர்கள் காதுகளை கூர்மையாக்கி கொண்டு செல்லுகிறார்கள். எங்கிருந்து இறை தியானம் வருகிறதோ, எங்கிருந்து இறைவனை பற்றி பேச்சுக்கள் பேசப்படுகிறதோ அன்ற இடத்தில் அவர்கள் சென்று சூழ்ந்து கொள்கிறார்கள். அதற்காகத்தான் 4 பேர் சேர்ந்திருந்தால் கூட அங்கு நல்ல விஷயங்களை பேச வேண்டும், இறைவனை பற்றி புகழ வேண்டும், இறைவனின் துதிகளை பாட வேண்டும், இறைவனின் மேன்மையை பற்றி அங்கு உரைக்க வேண்டும். இப்படி இறைவனை பற்றிய பேசுகின்ற விஷயங்கள் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் வானவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். அப்படி சூழ்ந்து விட்டு அவர்கள் இறைவனிடத்தில் திரும்பிச் செல்கிறார்கள். அல்லாஹ் அவர்களிடத்தில் கேட்கிறான், எங்கிருந்து வருகிறீர்கள்? அவர்கள் சொல்லுவார்கள், இன்ன இடத்திலிருந்து வருகிறோம், இங்கு உமது அடியார்கள் சிலர் சேர்ந்திருந்தார்கள், அவர்களிடத்தில் நாம் அமர்ந்து விட்டு வருகிறோம். அவர்கள் என்ன சொன்னார்கள்? அவர்கள் உன்னை துதிக்கிறார்கள், அவர்கள் உன்னை புகழ்கிறார்கள், உன்னை உயர்த்தி பேசுகிறார்கள், உன்னுடைய தியானத்தை அவர்கள் நாவிலே மொழிகிறார்கள், உன் மேன்மையை பறைசாற்றுகிறார்கள். அப்பொழுது இறைவன் கேட்பான், அவர்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா?
அப்பொழுது வானவர்கள் பதிலாக, இறைவா, அவர்கள் உன்னை பார்த்திருக்கவில்லையே, என்னை பார்த்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? இறைவா, உன்னை துதிப்பதிலேயே தங்கள் வாழ்க்கை முழுவதும் அவர்கள் செலவழித்து விடுவார்கள். பிறகு அல்லாஹ் கேட்பான், அவர்கள் எதை கேட்கிறார்கள்? இறைவா, அவர்கள் சொர்க்கத்தை கேட்கிறார்கள். அல்லாஹ் கேட்பான், அவர்கள் சொர்க்கத்தை பார்த்திருக்கிறார்களா? இல்லை, அவர்கள் சொர்க்கத்தை பார்க்கவில்லை. அவர்கள் ஒருவேளை சொர்க்கத்தை பார்த்திருந்தால் அவர்கள் நிலை என்னவாக இருக்கும்? அந்த சொர்க்கத்தை அடைவதற்காக வேண்டி அவர்கள் தங்களையே மாய்த்துக் கொள்வார்கள் ரப்பே. பிறகு ரப்பு கேட்பான், அவர்கள் எதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறார்கள்? அதற்கு வானவர்கள் சொல்லுவார்கள், அவர்கள் நரகிலிருந்து பாதுகாவல் தேடுகிறார்கள். அல்லாஹ் கேட்பான், அவர்கள் நரகத்தை பார்த்திருக்கிறார்களா? அவர்கள் நரகத்தை பார்த்திருந்தால் அந்த நரகத்திலிருந்து எப்படியெல்லாம் பாதுகாப்பு தேட வேண்டுமோ அப்படியெல்லாம் அவர்கள் பாதுகாப்பு தேடுவார்கள் ரப்பே என்று வானவர்கள் பதிலளிப்பார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொல்வான், அவர்களை நான் மன்னித்து விட்டேன், அவர்கள் கேட்டதை நான் கொடுத்து விட்டேன், அவர்கள் எதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறார்களோ அதிலிருந்து அவர்களை நான் பாதுகாத்து விட்டேன். இதற்கு வானவர்களாகிய நீங்கள் உங்களையே நான் சாட்சியாக ஆக்குகிறேன் என்று அல்லாஹ் சொல்வான். அப்பொழுது வானவர்கள் சொல்வார்கள், ரப்பே, இறைவா, அவர்களில் சிலர் அங்கு வந்து சென்றார்கள், பேசிக் கொண்டிருக்கிற நபர்களோடு வந்து பேசிவிட்டு சென்றார்கள். அங்கு அவர்கள் அமரவில்லை, உன்னை புகழவில்லை, உன்னை துதிக்கவில்லை, உன் மேன்மையை பாராட்டவில்லை, உன் பெருமையை பறைசாற்றவில்லை. அங்கு வந்து அவர்கள் அமர்ந்து விட்டு சென்றார்கள், அவ்வளவுதான். வேறு எந்த பங்கும் அவர்கள் செய்யவில்லை ரப்பே, அவர்கள் கேட்கவில்லை, பாதுகாவல் தேடவும் இல்லை ரப்பே என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், அப்படி வந்து சென்றவர்கள் அங்கு அமர்ந்திருந்தவர்களின் நண்பர்கள், இந்த கூட்டத்தார்களோடு நட்புறவை வைத்துக் கொண்டவர்கள் அங்கு வந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் என்னை அவர்கள் புகழவில்லை என்று சொன்னாலும் எனது அடியார்களுக்கு, அதாவது அவர்களின் நண்பர்களுக்கு நான் என்ன வழங்கி இருக்கிறேனோ அதையே அவர்களுக்கும் நான் வழங்குகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுவான் என நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நல்ல நண்பர்களோடு சேர்ந்திருந்தால் கூட, நல்ல நண்பர்களை சந்திப்பதற்காக வந்து சென்றால் கூட, நல்ல நண்பர்கள் அமர்ந்திருக்கிற இடத்தில் வந்து அமர்ந்து விட்டு சென்றாலும் கூட, அவர்கள் பேசுகின்ற விஷயத்தில் பங்கு பெறவில்லை என்று சொன்னாலும் கூட, அல்லாஹ் இவர்களுக்கு என்ன வெகுமதியை தருகிறானோ அதே வெகுமதியை இவர்களுக்கும் தருகிறான் என நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பிற்கினியவர்களே, நட்பு பாராட்டுவது அவசியம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முறையில் நம்முடைய நட்பை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நண்பனை சந்திப்பதற்காக ஒரு நண்பன் செல்லுகிறான், வேறு எந்த நோக்கமும் இல்லை, கொடுக்கல் வாங்கல் எதுவும் இல்லை. அவரிடத்தில் கொடுத்திருக்கிற கடனை வசூலிப்பதற்காகவோ அல்லது தான் வாங்கியிருக்கிற கடன் தொகையை திருப்பி தருவதற்காகவோ அல்லது அவரிடத்தில் ஏதாவது ஒரு உதவியை பெறுவதற்காகவோ இல்லை, எந்த நோக்கமும் இல்லை. தன் நண்பனை பார்த்து வரலாம் என்று ஒருவர் செல்லுகிறான். செல்லுகின்ற வழியில் அவனுக்கு மரணம் வந்து விடுகிறது. அவன் வழியிலேயே மரணித்து விடுகிறான். அல்லாஹ் அவனை ஷஹீத், தியாகப் போரில் உயிர் நீத்த தியாகிகளின் பட்டியலில் அல்லாஹ் ஆக்கிவிடுகிறான். அன்பிற்கினியவர்களே, நட்பு இருக்க வேண்டும். அந்த நட்பில் சுயநலம் இருக்கக்கூடாது. அந்த நட்பில் ஒருதலை பட்சம் இருக்கக்கூடாது. அந்த நட்பில் பாரபட்சம் பார்க்கக்கூடாது. தியாகம் இருக்க வேண்டும். அல்லாவிற்காக என்ற உயரிய எண்ணம் இருக்க வேண்டும். அங்கே இஹ்லாஸ் இருக்க வேண்டும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறந்த நண்பராக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் கொண்ட ஒரு பாசத்தின் வழிபாடு. நமக்கு நன்மையை நாடினார்கள், நமக்கு சொர்க்கத்து பாதையை காட்டினார்கள். உலக மக்களுக்கு நல்வழியை காட்டுவதற்காக இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உத்தமர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற ஒரு நோக்கமே தவிர வேறு எந்த நோக்கமும் அங்கு இல்லை. அதனால் தான் கடைசி வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்வார்கள், இந்த உலகத்தில் எல்லோரும் செய்த உபகாரங்களுக்கு நான் மறு உபகாரம் செய்து விட்டேன். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த உபகாரத்திற்கு மறு உபகாரம் என்னால் செய்ய முடியவில்லை. அன்பிற்கினியவர்களே, நட்பு இப்படித்தான் இருக்க வேண்டும். எனவே பொதுவெளியில் வாழ்கின்ற நாம் நம்முடைய நட்புகளை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கவனமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். நல்லோர்களோடு நமது நட்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்லோர்கள் நமக்கு நல்வழி காட்டுவார்கள், தீயவர்கள் நமக்கு தீய வழியை காட்டுவார்கள். நல்லோர்களோடு சேர்ந்திருப்பதே ஒரு வணக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லோர்களோடு சேர்ந்திருப்பதையே நமக்கு நன்மையாக சொல்லப்படுகின்ற பட்சத்தில் நல்லோர்களின் நட்பை நாம் பெற்றுவிட்டோம் என்று சொன்னால், அவர்களோடு நட்பை பாராட்டி கொண்டோம் என்று சொன்னால் இறைவனுடைய அருளையும் அன்பையும் நம்மால் பெற முடியும். எனவே நட்புகளை தேர்ந்தெடுப்பதில் நாம் மிகவும் கவனமாக கையாள வேண்டும். நல்லோர்கள் நட்பு நமக்கு நன்மை அளிக்கும், நல்வழி காட்டும். தீயோர்கள் நட்பு நம்மை தீயவர்களாக மாற்றிவிடுவது மட்டுமல்ல, நமக்கு தீமைகளை வழங்கும், நரகத்திற்கு வழிகாட்டும். எனவே நட்பை கவனமாக யோசித்து தேர்ந்தெடுப்போம். நட்புகளை தேர்ந்தெடுப்பதும் கூட நபி வழி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக நட்பை தேர்ந்தெடுப்பதில் நாம் கவனமாக செயல்படுவோமானால் நபி வழி அடிப்படையில் நட்பை தேர்ந்தெடுத்தவர்கள் பட்டியலில் நாம் வருவோம், இறைவனிடத்தில் சன்மானத்தை பெறுவோம் என்று கூறி எனது வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.